சிவானமையா.
ஐயா சிவாய நமக, சிவாய நமக.
திருச்சிற்றம்பலம். சொல்லுங்கய்யா.
பொன்னம்பலம் இருக்கட்டும். அதாவது இந்த கமலஹாசன் ஒருத்தர் இருக்கார்ல நடிகர்,
ம். தெரியலையே.
சினிமாவில தான் நடிப்பாருன்னு தான் வாழ்க்கையில நல்லா பிரமாதம் நடிக்கிறாரு, பரவாயில்ல.
சரி, கமலஹாசன் என்ன பண்றாரு?
அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தசாவதாரம் ஒரு படம் எடுத்தாரு.
சரி.
ஒரு பக்கம் பார்த்தா நாத்திகவாதிங்கிறாரு, பக்கம் வந்து பார்த்தா ஆன்மீக சம்பந்தப்பட்டு அந்த ஐயங்கார் மாதிரி வேஷம் போட்டு வராரு.
சரி. சரி.
அவர் ஐயங்கார் தான் வேஷம் போடுறாரு. அப்புறம் சைவத்துக்கு வைணவத்துக்கு சண்டை இழுத்து விடுற மாதிரி ஒரு தோரணையை கொண்டு வராரு.
ஏன்
இவர் எந்த எந்த கேட்டகரியில இவர் இருக்கிறாரு? ஆன்மீகவாதியா இல்ல நாத்திகவாதியா இல்ல சண்டை இழுத்து விடுறவரா?
அந்த இது அந்த அந்த சைவமும் வைணவமும் அங்கே ஒரு சண்டை போடுற ஒரு காட்சி வரும் அதானே?
அதைத்தான் கேட்கிறேன், அதைத்தான் கேட்கிறேன்.
அதானே இப்போ இப்போ அதான் எப்படி சொல்றது, இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, செவனேன்னு இருக்கவனை சீண்டி விடுறாங்கிற கதையில இவங்க கதை கதைங்கிற பேர்ல இப்போ இப்போ எங்கேயாவது சைவம் வைணவம்னு பிரச்சனை இருக்குதா?
ஆ.
ஒரு காலத்துல இருந்திருக்குது, இல்லைன்னு இல்லை.
ம்.
அது வந்து அவங்களுடைய அறியாமை. சைவம் வைணவம் ரெண்டும் ஒன்று தான். சைவம் வேற வைணவம் வேற கிடையாது. ஏன்னா எம்பெருமான் ப எம்பெருமான் நாராயண எம் பகவானே சொல்றாரு, அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானோல சிவனே சிவசிவா என்ற சொல்லு அவகட நீசருக்கு தெரியவும் மாட்டாதல சிவனேங்கார். எம்பெருமா நாராயணனே சொல்றாரு. ஒண்ணு அறநாமம் சொல்லு, இல்ல சிவநாமம் சொல்லு, ரெண்டு நாமம் சொன்னாதான் உனக்கு முக்தி. அதை விட்டுட்டு நீ என்ன ஜாம நான் என்ன நீ வாயில சினிமா பாட்டை பாடுறதுனால உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது?
ம்.
அதுவும் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு நாமத்தையும் பாவிகள் அறிய முடியாதுங்கிறாரு. இந்த அரியருக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணுமா? ஒண்ணு அரகரா சிவசிவாங்கிற நாமம் ஒருத்தன் வாயில வருதுனாலே அவன் பல ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தாதான் அந்த இறை வார்த்தை வருமா.
ம்.
ஏன்னா அவன் தான் ஜீவன் முக்திக்கு போக முடியும். அதான் சொல்ற, கரையேறா பாவி நீசன் அறிய மாட்டான்னு சொன்னேன்.
ம்.
பிறவி கடல்ல இருந்து நீங்க முடியாத நீசர்கள் பாவிகள் இந்த ரெண்டு நாமத்தையும் அறிய முடியாதுங்கிறார் சாமி.
ஆ.
அப்போ இதுல இருந்து அது இப்ப அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அப்போ சைவம் வைணவம் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா.
எம்பெருமானே சொல்ற, இது சொல்ற பகவான் இல்லை, நாராயண எம்பெருமான் சொல்றாரு, அரகரா என்று சொல்லி கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானுள்ள சிவனே சிவசிவா என்ற சொல்ல அவகட நீசருக்கு தெரிய மாட்டாதுலே. இந்த நாம நீசர் பாவிகள் அறிய மாட்டாங்கிற.
ம்.
அதனால இது அறியாமையில அவனை அடிச்சு ஒரு காலத்துல இருந்திருக்கு சண்டை, அது இப்போ கிடையாது.
ம். ம்.
இதை வந்து இவங்க இப்ப அதை பிற அது எங்கேயுமே கிடையாது.
எங்கேயுமே இல்லையே.
பெருமாளை கும்பிடுறோம், சிவனை கும்பிடுவோம், சிவனை பெருமாளை கும்பிடுவோம்.
<laughs>
இப்போ அப்படித்தானே இருக்குது.
சிவராத்திரிக்கு எத்தனை வைணவர்கள் வராங்க, ஏ வைகுண்ட ஏகாதசிக்கு எத்தனை சிவாச்சாரியர்கள் போறாங்க.
ஏங்க வைணவம் சை வைணவம் சைவனே இப்போ ஒன்றும் கிடையாதுங்க.
ஆ. அப்புறம் எதுக்கு இவர் இந்த காலத்துல வந்து இப்படி ஒரு கோர்வையை கொண்டு வந்தாரு?
ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ரெண்டு பேருமே வேறு. ச ஆழ்வார்கள் நாயன்மார்கள் ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்க?
ம். பொதுவாக இந்த வடிவேல் படத்துல சொன்ன மாதிரி மொத்தத்தில் நல்லதுதான் சொல்லி இருக்கிறாங்க.
ரெண்டு ரெண்டு பேருமே வேதத்தை ரெண்டு பேருமே நாலு வேதத்தை தான் சொல்லியிருக்காங்க. நாலு வேதங்களை தான் மெய்யா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இது வந்து சும்மா சிந்து முடிகிற வேலை. கமலஹாசன் வந்து அப்படி ஏதோ ஒரு படத்துல ஏதோ ஒரு காட்சி யாரோ எழுதுன கதையில அவர் நடிச்சிருப்பாருன்னு வைங்களேன்.
ம்.
சரி விடுங்க, அதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதனால அரகரான்னு சொல்லு, இல்லை சிவசிவான்னு சொல்லு.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
இந்த இந்த நாமத்தை கமலஹாசன் சொல்லணும்னாலும் அவருக்கு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் பெரிய பகுத்தறிவு மாதிரி பேசுவார், பெரிய நாத்திகவாதி மாதிரியும் பேசுவார் சில நேரங்கள்ல
ஆமா, இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அப்படிம்பாரு.
என்ன பேசுறோம்னே ஒரு அளவும் பேச பேச தெரியாது.
ஏங்க உடல் உடல் தாங்க அழியுதுங்க, ஆத்மா தாங்க மெய். உண்மை ஆத்மா தான். உடல் ஒண்ணு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க.
ம் ம்.
மரணம் எப்போ வேணாலும் வந்துடும். சாமியார் தான் சொல்லுவார், நொடிக்குள் மிஞ்ச முடிந்து விடும் விஞ்சைகள் இங்க இருக்க நோகுதே திரும்ப சிவனே.
ம் ம்.
ஒவ்வொரு அவதாரத்திலையும் இறைவன் அதான் சொல்றாரு. இப்போ பகவான் நினைச்சா கலியுகத்தை அழிக்க அஞ்சு நிமிஷம் ஆகுமா? ம்
அவ்வளவுதான், அஞ்சு நிமிஷம் என்ன, நம்ம தான் பார்த்தோமே இந்த இதுல எல்லாம் ஒரு
சொடக்கடிக்கிற நேரம், சொடக்கடிக்கிற நேரம் போதும். பகவான் அதான் சொல்றாரு, கைத்து கைதட்டும் பொழுதோ கண் கொட்டும் நேரமோ கலியன் இருப்பதெல்லாம் சிவனே, வட்ட கிளுகிழுப்பை தட்டி முடிந்து விட்டால் வையகம் அழிந்துடுமே சிவனேங்கர்.
ம்.
சிவபெருமான் கையில இருக்க உடுக்கைய ரெண்டு ஆட்டு இந்த பக்கம் ஒரு ஆட்டு அந்த பக்கம் ஒரு ஆட்டு ஆட்டுனா உலகமே அழிஞ்சு போயிடும்.
ம். ம். ம்.
அப்புறம் சாமி சொல்றாரு, திருமேனி திருக்கண்ணை சற்றே திறந்து விட்டால் சீமை அழிந்துடுமே சிவனேங்கர்.
ம்.
எம்பெருமான் கண்ணை லேசா திறந்து பார்த்தாலே உலகம் காலி. அவ்வளவு தூரம் சக்தி உள்ள இறைவன் ஏன் இந்த கலியுகத்தை நின்று விட்டு வேடிக்கை பார்க்கறாருன்னா, அவருக்கு அதுக்குன்னு ஒரு நாள் வச்சிருப்பாரு.
ம். ம்.
இந்த யுகத்துக்குன்னு ஒரு ஒரு கால நியமனம் இருக்கு.
ம்.
அது வரைக்கும் உலகம் இந்த உலகம் அழிக்கும் அழிக்க முடியாது சாமி.
ம்.
அதுக்கப்புறம் தான் தர்மயுகம் வர்றதுக்கு முன்பு கண்டிப்பா அழியும், அதுல மாற்றம் இல்லை.
ம்.
அதனால எம்பெருமான் சொன்ன மாதிரி கைத்தட்டும் பொழுதோ கண் கொட்டும் நேரமோ களிய நிற்ப களியா களி அழிக்கிறதுக்கு கை தட்டுற நேரம் போதுமா, சொடக்கடிக்கிற நேரம் போதும் இறைவனுக்கு.
ரெண்டா இன்னொரு விஷயமும் சொல்ல, இன்னொரு சின்ன ம்.
சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு இந்த உலகத்தை அடிக்க சொடக்கடிக்கிற நேரம் போதும். ஆனா இவனுங்க இங்க உட்காந்துக்கிட்டு ஐயோ என்ன ஆட்டம் போடுறானுங்க, நான் பெரியவன் நீ பெரியவன்.
இல்ல, அதே நேரத்துல இன்னொன்னு இருங்க இருங்க, முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன்.
ஆ
ஹரிகரனு வந்து சண்டையில் துற மாதிரி வந்து படம் எடுத்திருந்தாரு. ஆனா இதே இது வந்து வாட்ஸ்அப்ல கூட ஒரு இது இருக்கு, நீங்க பாருங்க பேச.
ம் சரி, அது நமக்கு தேவையில்ல. ஓம் நம சிவாய விடுங்க. நன்றி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.